Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அப்பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தர் பேரிலே நம்பிக்கையாயிருங்கள். நம் காரியங்களினாலே நாம் கர்த்தரை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் பொருட்களாலும் பணத்தினாலும் கர்த்தருக்கு நன்றியை செலுத்துவதை காட்டிலும் நீதியினாலும் நேர்மையினாலும் உண்மையினாலும் கர்த்தருக்கு நன்றியை செலுத்த வேண்டும். நம் வாழ்க்கையிலே கர்த்தரை பின்பற்றி அவரோடு கூட இணைந்து வேதத்தின்படி வாழ்ந்து நீதியுள்ள வாழ்க்கையை வாழும் பொழுது, நாம் நீதியை நம்மிலிருந்து நீதி நியாயங்களை பிரதிபலிக்கும் பொழுது நாம் அதை கர்த்தருக்கு செலுத்தும் பலியாக கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அவர் உன் வாழ்வை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீங்கள் நீதியோடு நடந்து கொண்டு உங்கள் காரியங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புவிட்டு நீங்கள் கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இதோ நீங்கள் நீதியின் பலிகளை செலுத்தும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு வேண்டியதை நிறைவேற்றவராயிருக்கிறார். நம்ம எப்பொழுதும் ஆண்டவர் என் நம்பிக்கையாக இருக்கிறார், எனக்குண்டானதை அவர் நிறைவேற்றுவார் என்று கர்த்தர் பேரிலே நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் தேவைகளையும் உன் விருப்பத்தையும் கர்த்தர் நிறைவேற்றி உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.